Hello friends, நம்மளோட சேனலில் Group 4க்கான டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு என்ன கவர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் ஸ்டடீஸ் பார்ட் மட்டும் தான் கவர் ஆகும். ஜென்ரல் ஸ்டடீஸ் பார்ட்டில் இருக்கிற 75 கொஷினுக்கான டெஸ்ட் பேட்ச் தான் இது. இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றினா ஃபுல் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா இந்த டெஸ்ட் பேட்சை ஜாயின் பண்ணுங்கள். அந்த வீடியோவிலே உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின எல்லாமே நான் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக வாட்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகேனா ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க Payment பண்ணிவிட்டு ரெசிப்டை மட்டும் நான் சொன்ன மாதிரி அனுப்புங்க. போன தடவையே நிறைய பேர் ரெசிப்டை கரெக்டாக அனுப்பலை. நிறைய பேர் Payment பண்ணிவிட்டு இந்த சென்ட் பண்ணதை மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எதாவது அனுப்புறீங்க. இந்த மாதிரி அனுப்பாதீங்க. இங்கே ஒரு ஏரோ மார்க் காட்டுது பாருங்கள். இந்த ஏரோ மார்க் கிளிக் பண்ணுங்கள். இந்த ஏரோ மார்க் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களுக்கு UPI transaction ID, பேங்க்கோட நேமு எல்லாமே உங்களுக்கு காட்டும். இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இல்லைனா இதே பேஜில் உங்களுக்கு ஷேர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி என்னோடய நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ஜிபேயில் இப்படி தான் காட்டும். அடுத்தது ஃபோன்பேயில் எப்படி இருக்கும்னு சொல்லிடுறேன். ஃபோன்பேயில் வந்து உங்களுக்கு இப்படி காட்டும். நீங்கள் இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இல்லைனா இதுலேயும் உங்களுக்கு ஷேர் ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி என்னோடய நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். வெறுமனே இந்த மாதிரி மட்டும் அனுப்பாதீங்க. இப்போ நான் எப்படி அனுப்ப சொன்னனோ அந்த மாதிரி உங்களுடைய ரெசிப்டை வந்து என்னுடைய நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சென்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களோட நம்பரை நான் செக் பண்ணி வெரிஃபை பண்ணிவிட்டு டெஸ்ட் பேட்சுக்கான டெலிகிராம் லிங்க் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் ஒன் என்னென்னா, டெஸ்ட் பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் ஃபஸ்ட் டெஸ்ட் வந்து ஓப்பன் டு ஆல் எல்லாத்துக்கும் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் என்னால் நேற்று வீடியோ போட முடியல, அதனால தான் இன்றைக்கி கொடுத்துருக்கேன். டெஸ்ட் 1ஓட கொஷின் பேப்பரை நான் டிஸ்கிரிப்ஷன் அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் போட்டு பாருங்கள். டெஸ்ட் போட்டுட்டு உங்களுக்கு ANSWER KEY check பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய சேனலோட டெலிகிராம் லிங்க் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணி டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராமில் உங்களுக்கு ANSWER KEY சென்ட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாலும் உங்களுக்கு கொஷின் பேப்பர் வந்து இப்படி தான் இருக்கும். கொஷின் பேப்பர்லாம் ரொம்ப ஸ்டாண்டர்டாகவே இருக்கும். நீங்கள் இந்த ஃபஸ்ட் டெஸ்ட்டை அட்டன் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகேனா ஜாயின் பண்ணுங்கள். இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நான் ரிப்ளை பண்ணுவேன். நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு NOTIFICATION இல் வரும்.